வணக்கம். சன் நியூஸின் காலை செய்திகளை வழங்குவதற்காக நான் ரீஷ்மா. முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
Father I be there.
Mandous புயலால் மாமல்லபுரத்தில் பதினைந்து அடிக்கு மேல் எழும்பும் கடல் அலைகள்.
Father கொண்டாடே.
பூஞ்சேரி, கல்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த காற்றுடன் கொட்டும் மழை.
நீ தாண்டா குறிய தப்பா வச்சுட்டு இருக்க, அவன் மேல வைக்காம எங்கிட்ட வச்சுட்டு இருக்கடா. ஏய், ஒழுங்கா வைக்க தெரியாதா குறிய?
மரக்காணம் சுற்றுவட்டாரத்தில் தொடரும் மழையால் கடல் சீற்றம்.
இப்போ வைடா. இல்ல, எவ்வளோ காசு
கரையோர மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தல்.
ஒரு ஹெலிகாப்டர் ஒரு
போலீஸ் என்ன புடிச்சிட்டாங்கன்னா நான் திருப்பி விளையாடுவேன். ஓகே,
ஆ, என்னது போட?
மாண்டஸ் புயலால் மாநகராட்சி பூங்காக்களில் நடை பயிற்சி செல்ல தடை.
வாங்க போலீஸ்
மெரினாவில் கடற்கரைக்கு செல்லாதவாறு தடுப்புகள் அமைத்து போலீசார் கண்காணிப்பு.
பைக் சேசிங்களே, பைக் சேசிங்களே, பைக் சேசிங்களே,
கரவுல இடிக்காம போடுப்பா, கரவுல இடிக்காம போடு.
தொடரும் மழையால் சென்னை, விழுப்புரம் உள்ளிட்ட இருபத்தி எட்டு மாவட்ட கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை.
பைக் சேசிங்களே,
மதுரை, கோவை, நீலகிரி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களில் வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் இயங்கும் என அறிவிப்பு.
பைக் சேசிங்களே, பைக் சேசிங்களே.
கரவுல இடிக்காமே போனோம்.
வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள மாண்டஸ் புயல் தீவிர புயலாக வலுப்பெற்றது.
திரும்ப தான் சார்ஜ் பாட்டு.
மணிக்கு பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் மாண்டஸ் புயல் நகர்ந்து வருகிறது. சென்னைக்கு தென்கிழக்கே முன்னூற்று இருபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது மாண்டஸ் தீவிர புயல். படிப்படியாக வலுவிழக்கும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல்.
பைக் சேசிங்களா, பைக் சேசிங்களா,
மாமல்லபுரம் அருகே இன்றிரவு பதினொன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணிக்குள் கரையை கடக்கிறது மாண்டஸ் புயல். புயல் கரையை கடக்கும் போது மணிக்கு எண்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசும் என எச்சரிக்கை.
எப்படி செம்மையா போனல திருப்பி திருப்பி.
கொடைக்கானல் சுற்றுவட்டாரத்தில் சூறை காற்றுடன் கொட்டும் கனமழை. சாலையில் முறிந்து விழுந்த மரங்களை அகற்றும் பணி தீவிரம்.
பைக் சேசிங்களே, பைக்
ஏய், ஒரு ஸ்டார் கூட போடலடா.
சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு கனமழை நீடிக்கும்.
பிரச்சனை பண்ணி ஆகணும். இப்ப
சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை.
பிரச்சனை பண்ணிட்டேன்.
ஏய், என்ன பிரச்சனை பண்ண? ஒண்ணுமே பிரச்சனை அங்க பாத்துக்கிட்டு இருக்காங்க.
மக்கள் நலத்திட்டங்களை மாவட்ட வாரியாக ஆய்வு செய்ய போவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவிப்பு. அரசியல் இருப்பதை காட்டிக்கொள்ளவே எதிர்க்கட்சித் தலைவர் அரசை விமர்சிப்பதாகவும் சாடல். குஜராத்தில் நூற்று ஐம்பத்தாறு இடங்களில் வென்று அறுதி பெரும்பான்மை.